கண்களின் ராணுவம் கடத்துது என்னையும், இது ஒரு பரவசமாகும்.
இடைவெளி குறைகையில் இரு உயிர் தொடுகையில் ஈருடல் நடைப்பிணமாகும்.
என்னுள்ளே வந்து என்னை நீ கவிதையாய் மாற்றி போனாயே.
கண்களை மூடிக்கொண்டாலும் கனவிலே வந்து கொன்றாயே.
கண்களின் ராணுவம் கடத்துது என்னையும், இது ஒரு பரவசமாகும்.
இடைவெளி குறைகையில் இரு உயிர் தொடுகையில் ஈருடல் நடைப்பிணமாகும். உன்னை பார்க்கையில் படபட படவெனதான் நெஞ்சு குழியோ துடிக்கும்.
ஒத்த நொடியில் சரசர சரவெனதான் தொட்டு அணைக்க பிடிக்கும்.
பொத்தி வச்ச ஆசையில் அடடா அளவா எட்டி வந்து பாக்குது சரியா.
ஒத்திகைய பார்த்து புட்டாடடா பயந்தான் விட்டு புட்டு போகுமே வரியா.
இக்கு தப்பா பக்கையில தண்ணி பாம்பா நெளியுற.
ஒட்டு மொத்த அழகியே உன் நெருப்புல பொழைக்கிறேன்.
இடைவெளி குறைகையில் இரு உயிர் தொடுகையில் ஈருடல் நடைப்பிணமாகும்.
கண்களின் ராணுவம் கடத்துது என்னையும், இது ஒரு பரவசமாகும்.
ஏ அத்து மீறுற கனவுல கனவுலதான் என்ன உனக்கு கொழுப்பா.
ஏ தள்ளி நிக்கிற எதிரில் எதிரில தான் என்ன இதுவும் நடிப்பா.
பத்துக்கிட்ட பம்பரம் சுத்துதே சுத்துதே என்னுடைய நெஞ்சில அழகா.
ஒத்த பணங்கள்லத்தான் கொட்டுதே கொட்டுதே ஓ மொதட்ட பக்கையில தொடவா.
ஆக்கி வச்ச பானைய ஆற வச்சா நியாயமா?
பொங்கி வச்ச சாதமே தள்ளி நிக்க வேணுமா? கண்களின் ராணுவம் கடத்துது என்னையும், இது ஒரு பரவசமாகும்.
இடைவெளி குறைகையில் இரு உயிர் தொடுகையில் ஈருடல் நடைப்பிணமாகும்.
என்னுள்ளே வந்து என்னை நீ கவிதையாய் மாற்றி போனாயே.
கண்களை மூடிக்கொண்டாலும் தானும் கனவிலே வந்து கொன்றாயே.
கண்களின் ராணுவம் கடத்துது என்னையும், இது ஒரு பரவசமாகும்.
ஏய், என்னடி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வாந்தி எடுத்துட்டு இருக்கீங்க?
அம்மா, அது வந்து
ஐயோ, யாராவது பார்த்தா மானமே போயிடுமேடி. வாங்கடி வாங்கடி, உள்ள வாங்கடி. ஏய் சொல்டி, ஏண்டி வாந்தி எடுத்த? ஏய் நான் உன் அம்மாடி, சொல்டி, உண்மையை சொல்டி.
அம்மா, நான் ஒருத்தனை காதலிச்சம்மா.
ஆ
அவன் கூட போய் தப்பு நடந்துருச்சுமா.
ஆ அடி பாவி, குடும்ப மானத்தையே வாங்கிட்டியேடி. அடி பாவி, குடும்ப மானத்தையே வாங்கிட்டியேடி. உருப்படுவியா? நாசமா போனவளை ஏன்டி இப்படி பண்ண? நீ யாரடி அவ? சொல்லுடி சொல்லுடி, யாரடி அவ? சொல்லு சொல்லுடி,
அவன் பேரு அவன் பேருமா அவன் பேரு
பேரு சொல்லுடி. அடிச்சேனா சொல்லுடி, அவன் பேரை சொல்லுடி.
பேரு ஜஹன்மா.
ஆ
காதல்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? மனுஷனா மாறுன்னு தானே சொன்னேன். நான் உன்னை காதலிக்கிறேன்.
இப்படி பண்ணிட்டியேடி, அவ கதை என்னவோ. நீ ஏன்டி வாந்தி எடுத்த? சொல்லுடி சொல்லுடி, நீ எதுக்கு வாந்தி எடுத்த? சொல்லுடி சொல்லுடி, அடிச்சேனா பாரு. சொல்லுடினா சொல்லுடி சொல்லுடி, ஏன்டி இப்படி பண்றீங்க? சொல்லுடி, நீ ஏன்டி வாந்தி எடுத்த? சொல்லி தொலைடி. அடிச்சேனா சொல்லுடி
அவன் பேரு
சொல்லுடி.
ஜெகதாமா.
ஆ? ஆ? ஏய், என்னடி ஆச்சு? ஒண்ணுதாண்டி பேய் அரைஞ்சவன் நிக்கிறியே, என்னடி ஆச்சு?
என்னங்க, நம்ம குடும்ப மானமே போச்சுங்க. இவங்க ரெண்டு பேரும் நம்ம குடும்ப மானத்தையே வாங்கிட்டாங்கங்க.
என்னடி சொல்ற?
இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தனையே நம்பி ஏமாந்து போய் வயித்துல புள்ளைய வாங்கிட்டு வந்து நிக்கிறாங்கங்க.
ஐயோ ஐயோ, குடும்ப மானமே போச்சு. குடும்பம்.
பகவானே, இந்த மான மரியாதை எல்லாம் போச்சே. இனிமே மத்த முகத்துல எப்படி முழிப்ப? பேசாம நம்ம குடும்பத்தோட செத்து போக வேண்டியதா. எல்லாம் இவளாலதான். ஏய், யாரு அவன்? சொல்லுடி, எங்க இருக்கான் அவன்?
இங்க என்ன மாம்சே, என்ன பத்தி தான் பேசிட்டு இருக்கீங்க போல இருக்கு. கண்ணு, அட நீ இங்கதான் இருக்கியா? கண்ணுங்களா, இதோ வந்துட்டேன், வந்துட்டே இருக்கேன்.
அட பாவி, இப்படி பண்ணிட்டியே, நீ நல்லா இருப்பியாடா?
ஆ
பகவான் உன்னை சும்மாவே விட மாட்டாரா?
ஏய் டேய்
ஏய் ஏய், முதல்ல உங்க ரெண்டு பேர்ல யாருக்கு பதில் சொல்லணும்னு சொல்ல சொல்றேன். கையை விடு.
டேய், நீ மனுஷனே இல்லடா, மிருகம்டா. உன்னை கொல்லாம விட மாட்டேன்,
ஏய் அடங்குடி, பெரிய இவன் மாதிரி பேசிட்டு இருக்க. மனுஷனா மாறினாதான் காதலிப்பேன்னு சொன்ன. நான் இப்ப மனுஷன் தாண்டி, ஆனா உள்ளுக்குள்ள மிருகண்டி. ஆசைப்பட்டதை அடையறதுக்கு ஆண்டவனையே வித்துருவண்டி, தெரியுமா உனக்கு?
அட பாவி, இப்படி நல்லவ மாதிரி பழகிய ரெண்டு பொண்ணோட வாழ்க்கையை இப்படி வீணாக்கிட்டியேடா. நல்லா இருப்பியாடா நீ பாவி?
உன்னை கொல்லாம விட மாட்டேன், உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
விடுடி. நீ என்ன கொலை பண்றியா? சாவுடி சாவுடி, திமிரு பிடிச்ச சாவுடி சாவுடி, வாடி. என்ன கொலை பண்றியா? திமிரு பிடிச்சவள சாவு, செத்து போடி.
அட பாவி, உன்னை என்ன பண்ற பாரு.
டேய், நான் உன்னை என்ன பண்றேன் பார்.
இந்த நல்லா குளி. மாமி வாங்கிக்கோங்க, நல்லா வாங்கிக்கோங்க. இந்தா நீயும். ம் ம் ஆ ம்.
நீ என்ன பண்ணாலும் இந்த குடும்பத்தை என்கிட்ட இருந்து காப்பாற்ற முடியாது. வர்ற அமாவாசை அன்னைக்கு இந்த குடும்பத்தை அழிச்சிருவேன், அழிச்சிருவேன், அழிச்சிருவேன்.
நான் அப்பவே சொன்னேன், இந்த கல்யாணத்தை நடத்தாதீங்கன்னு. ஆறு மாதம் ஆகட்டும்னு. யாராவது கேட்டிங்களா? இப்போ பாருங்க என்ன ஆச்சுன்னு. அந்த ஆவி நான் கட்டி வச்ச பானையிலிருந்து வெளியே வந்துருச்சு. அதை அடங்குறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் உங்கள் குடும்பத்திற்காகவும் நீங்கள் படுற கஷ்டத்துக்காகவும் நான் முயற்சி பண்ணுறேன். ஆனால் அதுக்கு எனக்கு ஒரு நாள் அவகாசம் வேணும்.
இந்தா எல்லாருக்கும் வச்சு விடு, நான் வரேன்.
ம் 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 ஆ என்ன மாப்பிள்ள?
மாம்சு, எனக்கு ஒரு டவுட்டு.
இல்லை மாம்சு, சாமி வந்து அண்ணனே அண்ணன் குடும்பத்தை மட்டும்தான் சாகடிக்க சொல்லிச்சு.
ஆ ம் ம்
நான் இல்லை இல்லை நான் இந்த குடும்பத்தில் மெம்பர் இல்லை.
ம் ம்
ஐ ஐ ஐ ஐ ஐ நல்ல வேலை ஆண்டவன் என்னை காப்பாத்திட்டான்.
ஆஹா, நம்ம கிட்ட இருந்து எஸ்கேப் ஆக பார்க்குறானா? இருடி, உன்னை ஒரு வழி பண்றேன். ம்
மாம்ஸ், என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, என்னதான் சிநேகம் உனக்கு ஃப்ரெண்டா இருந்தாலும் நீனும் இந்த குடும்பத்துல ஒருத்தன் தானே?
ஆ ஆ இல்லை மாம்சு, நீ போய் சொல்ற, நீ குழப்புற.
ஆ ஆய் டேய், இல்லை மாப்பிள்ள, நான் உண்மையைத்தான் சொல்றேன்.
இல்லை மாம்சு, நான் இந்த ஃபேமிலியில் இல்லை, நான் தனி ஆளு.
ஏய் ம் ம் டேய், நீ இப்ப சிநேகனை எப்படி கூப்பிடுற?
அண்ணன்னு கூப்பிடுறேன்,
அப்ப நீ அவனுக்கு தம்பி தானே?
தம்பி மாதிரி. ஆனா இல்லை,
டேய், தம்பியா இல்லையா சொல்லு.
தம்பி தான்.
இருக்குடி உனக்கு ஆப்பு. ஆ டண்டனக்கா, ஆ டனக்கட்டக்கா, ஆ டண்டனக்கா, ஆ டனக்கட்டக்கா, ஆ டண்டக்கு டண்டக்கு. மாப்பிள்ள, நான் கல்யாணம் பண்ணி எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டேன்டா. நீ மொட்டை போயடா, நீ எதையுமே அனுபவிக்கலடா. இன்னும் ஒரு வாரம் தான் உனக்கு இருக்குடி ஆப்பு. ஐ ஐ ஐ ஐ தலக்கா ஐ தலக்கா ஐ தலக்கா. சாம்பவிக்கிட்டே தப்ப முடியாது. ஏய்.